ஜெர்மனியில் குளிர்காலத்தில் வீடுகளுக்குள் சேரக்கூடிய கண்ணுக்கு தெரியாத ரேடான் வாயு குறித்து சுகாதார நிறுவனம் மக்களை எச்சரித்துள்ளது. குளிர்காலத்தில் காற்றோட்டம் குறைவாக இருப்பதால் ரேடான் அளவு உயர்கிறது. புகைப்பழக்கத்திற்கு அடுத்ததாக நுரையீரல் புற்றுநோயை ஏற்படுத்தும் பெரிய காரணியாக ரேடான் வாயு உள்ளது. மண்ணிலிருந்து வரும் குறித்த வாயு தரைகள், சுவர்கள் மற்றும் குழாய்களில் உள்ள விரிசல்கள் வழியாக வீடுகளுக்குள் நுழைகிறது. குளிர்காலத்தில் வெப்பமாக்கல் செயற்பாடு அழுத்தத்தை உருவாக்குவதால் அதிகளவு ரேடான் வாயு உள்ளே இழுக்கப்படுகிறது. குறிப்பாக காற்றோட்டம் குறைவாக உள்ள அடித்தளங்களில் கோடைகாலத்தை விட ஐந்து முதல் பத்து மடங்கு அதிகமாக ரேடான் வாயு இருக்கலாம். ஜெர்மனியில் சுமார் பத்து தசம் ஐந்து மில்லியன் மக்கள் இந்த வாயுவால் பாதிக்கப்படுகின்றனர். இது உலக சுகாதார அமைப்பு நிர்ணயித்த பாதுகாப்பான அளவை விட அதிகமாகும். ஏனையோரை விட புகைப்பிடிப்போர் நுரையீரல் புற்றுநோய் தொடர்பில் அதிக ஆபத்தில் உள்ளனர். இந்நிலையில் குளிர்காலத்திலும் அறைகளை தவறாமல் காற்றோட்டம் செய்யுமாறு நிபுணர்கள் அறிவுறுத்துகின்றனர். விரிசல்களை மூடுவது, அடித்தள கதவுகளை மூடுவது மற்றும் காற்றோட்டத்தை மேம்படுத்துவது ஆகிய செயற்பாடுகள் ரேடான் அளவை குறைக்கும். மக்கள் ரேடான் வாயுவின் அளவை கண்டுகொள்ள வீட்டிலேயே எளிய ரேடான் கண்டுபிடிப்பான்களை பயன்படுத்தலாம் என அறிவிக்கப்பட்டுள்ளது.